வணக்கம். இன்று தமிழகத்திலே ஒரு மாபெரும் ஒரு அக்கிரமம் ஒன்று தொடங்கி இருக்கிறது. ஒரு அரசு ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரை ஒரு நோயாளி ஒருவர் கத்தியால் குத்தி இருக்கிறார். இது தமிழக அரசிற்கு விடப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். தமிழகத்தில் பணியாற்றக்கூடிய அரசு மருத்துவர்கள், நீங்கள் எல்லா இடங்களையும் எல்லா துறைகளும் அரசு துறைகளில் நடக்கக்கூடிய எல்லா துறைகளிலையும் வேலை செய்கிறவங்களை ஒப்பிடும்போது அரசு மருத்துவர்கள் உண்மையிலே மிக சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். அவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு தர வேண்டிய அரசாங்கம் யாரோ ஒருத்தன் எமோஷனில் கத்தியில் குத்திட்டு போகிறான், அந்த அளவிற்கு தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்குது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். இது என்னன்னா, கொல்கத்தாவில் இதே சம்பளம் சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஓராண்டு காலமாக மம்தாவுடைய அரசாங்கத்தை நிலைகுலைய செய்திருக்கிறது என்பதை ஸ்டாலின் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர்களுடைய இஷ்யூ என்பது மிக மிக கவனிக்கப்பட வேண்டியது. அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. தமிழகத்தில் பிறந்த எல்லோ மக்களுமே மருத்துவர்களை, அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய அரசு மருத்துவர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் வந்து ஒரு பெரிய பண லாபத்திற்காக, பண லாபிக்காக பண்ணியிருக்கிறாங்க. எமோஷனில் ஒன்று செய்கிறது, ஹாஸ்பிட்டலில் போய் வாசல் இருந்து கல்லை விட்டு உடைக்கிறது, இது மாதிரியான யதார்த்தங்கள் பல இடங்களில் நடக்குது. அதுவே கண்டிக்கத்தக்கது தான். நீங்கள் அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்களை தமிழக மக்கள் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கால நேரம், காவல்துறைக்கு என்ன கால நேரம் இருக்கோ அந்த அளவுக்கு கால நேரம் அளவு இல்லாத அளவிற்கு வேலை, அதிகபட்ச ஸ்ட்ரெஸ்ஸில் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு பிரைவேட்டாக ஆயிரம் வாய்ப்புகள் இருந்தும் கூட தமிழகத்தில் அரசு மருத்துவராக நாங்கள் வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சேவையாக வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய சம்பளத்துடைய அளவும் அவருடைய உழைப்புடைய அளவையும் நாம் வந்து ஈடுகட்டவே முடியாது. இன்னைக்கு ஒரு ஐடி ப்ரொஃபஷனலில் அவர்களை விட குறைவாக படித்தவர்கள் வருடத்திற்கு பத்து லட்சம் சம்பாதிக்கிறவர்கள், இருபது லட்சம் சம்பாதிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அளவிற்கு கூட சம்பளம் இல்லாமல் ஒரு யதார்த்தமான வாழ்க்கையை, ஒரு நடுத்தர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவங்க தான் அரசாங்க மருத்துவர்கள். நீங்கள் அந்த நோயாளி போய் கத்தியில குத்துனா இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாத அளவிற்கு, இவ்வளவு அஜாக்கிரதையாக இருக்கும் அளவிற்கு தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தாதது ஏன்? இங்க இருக்கக்கூடிய masubramaniam பார்த்துக்கிறேன், நீங்க என்ன சு சுகாதாரத்துறையை என்ன கவனிக்கிறீர்கள்? ஒரு நோயாளியை கவனிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் எல்லா நோயாளிகளையும் காப்பாற்ற முடியாது. விதியின் வசத்தால் ஏதோ ஒன்று எங்கேயோ நடந்துதான். எல்லா மக்களுடைய கோபத்திற்கும், குடும்பத்தில் ஒருத்தவங்க இழந்துட்டாங்கன்னா அந்த கோபத்திற்கு மருத்துவர் ஏன் பலியாக வேண்டும்? எந்த மருத்துவரும் தனக்கு தெரிந்து தானே தெரிந்து ஒருத்தருக்கு சிகிச்சை எடுக்கக்கூடாது, தனக்கு தெரிந்து தானே வந்து சிகிச்சையை காலதாமதப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எந்த மருத்துவருக்குமே உலகில் கிடையாது. அது அடிப்படை எண்ணமாக கூட அவர்களிடத்தில் இருப்பது இல்லை. சில தனியார் மருத்துவமனைகளை பணத்திற்காக சில விஷயங்கள் போய் சொல்றது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்காமலாம் இல்லை, அந்த யதார்த்தமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது தமிழகத்திலும் கூட. ஆனால் அரசு மருத்துவமனைகள் அப்படி இல்லை. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சுக்கிட்டு, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெடிசனை வச்சுக்கிட்டு, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வேலையால் பற்றாக்குறையை வைத்துக்கொண்டு அவர்கள் மிக நேர்த்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு வந்து அரசு மருத்துவர்கள் ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. எவனோ ஒரு நோயாளி எங்கேயோ ஒரு அரசாங்கத்துடைய அஜாக்கிரதையால் நடந்த ஒரு விபத்திற்கு இன்று உயர்தர சிகிச்சையை தவிர சாதாரண இன்ஜுரிஸ் இருக்கக்கூடிய யாருக்குமே சிகிச்சை அளிக்க மாட்டோம் அப்படின்ற அரசு மருத்துவர் சங்கங்கள் இந்த அரசுக்கு எதிராக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இதுல பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகள் யார்? நாம தான் பாதிக்கப்பட முடியும். பாதுகாக்கப்பட வேண்டிய நாமே மருத்துவர்களை பாதுகாக்க தவறியதால் இன்னைக்கு யாரால நாம உயிர் பிழைக்க முடியுமோ அவங்களால இன்னைக்கு கையர் கைவிட்ட நிலையில இருக்கிறோம். கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால்ல தொடர் போராட்டமாக ஒரு தொடர்ந்து ஆறு மாத காலமாக மம்தா பானர்ஜிக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிடுச்சு இந்த டாக்டர்ஸுடைய ஸ்ட்ரைக். அப்ப தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? என்னதான் நீங்க கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இதற்கு முழு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான். நீங்க ஒரு டாக்டரை உங்களால் பாதுகாக்க முடியல, ஒரு மருத்துவரை உங்களால் பாதுகாக்க முடியல. எவன் கத்தியில குத்துனா என்ன, எவன் செஞ்சா என்ன, அவனை பற்றி த தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சான். அது நீங்க தீவிரமா செஞ்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா அடுத்த ஒரு நாள் நடக்கப்படக்கூடிய இந்த மருத்துவர்களுடைய ஸ்ட்ரைக்குங்கள அடிப்படையாக எதுவும் தெரியாத கிராமத்து மக்கள் எத்தனாயிரம் பேர் பாதிக்கப்பட போறான். இதை அரசாங்கம் சிந்திக்கணுமா இல்லையா? எப்ப பார்த்தாலும் டிவியில பேட்டி கொடுக்கறது, விளம்பர அரசியல் பண்றதுல தான் தீவிரமா இருக்கிறீங்களே தவிர சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து வச்சிருக்கீங்களே. இன்னைக்கு சென்னையில சட்டம் ஒழுங்கு கடந்த ஆட்சியை விட சீர்குலைந்து இருக்கு. இன்று காவல்துறையில் இருக்கக்கூடிய கஞ்சா போதை வஸ்துக்கள், நீங்க ஏன்டா அவன் கத்தியில குத்திருப்பான், நீங்க கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு பின்னால் போதை இருக்கும். ஒருத்தன் கத்தியில குத்துனா போய் சிஎம் போய் நாங்க ஏன் குற்றம் சாட்டாங்கன்னா பைத்தியமா? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அடிப்படை காரணம் ஏதாவது ஒரு போதை அவனுக்கு இல்லாமல் இருந்திருக்காது. இல்லாம அந்த தவறு அவன் செஞ்சிருக்க மாட்டான். நீங்களே இப்ப கையில பிடிச்சிட்டா அவன் போதையில இருந்தா அதனால கத்தியில குத்திட்டான்னு சொல்லி தான் கேஸ் எழுதுவீங்க. இது அக்கிரமம் இல்லையா? ஒரு மருத்துவரை கூட உங்களால பாதுகாக்க முடியாதா? தமிழ்நாட்டில் இருக்க நோயாளிகள் தான் உங்களால் பாதுகாக்க முடியல, மருத்துவர் கூட பாதுகாக்க முடியாதா? இந்த அரசு மருத்துவமனைகளுடைய அரசு மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது, நோயாளிகளுக்கும் தேவையான சிகிச்சைக்கு தேவையான உபப்பொருட்கள் கிடையாது. ஒட்டுமொத்தமாக ச மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை தமிழகத்தில் சீரழிந்து நிற்கிறது. தனியார் மருத்துவமனைகளுடைய வளர்ச்சிக்காக அரசு மருத்துவமனைகள் புறக்கணிக்கப்படுகிறதோ என்கிற அச்சம் ஏற்படுது. இந்த மருத்துவர் சங்கத்துடைய போராட்டத்தை எப்படி தமிழக அரசு கையாள போகிறது? ஒரு மணி நேரம் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணா கூட ஆயிரக்கணக்கான பேர் உயிருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் தமிழக அரசுக்கு இருக்கு. சொல்லுவாங்களா தமிழக அரசு? தயவு செய்து நாங்கள் அரசு மருத்துவர்களையும் பார்த்து ஒரு வெகுஜன மக்களாக, ஒரு சாதாரண மக்களாக நாங்கள் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா ஒரு நோயாளியாக எங்களுக்கு எத்தனையோ மணி நேரம் நீங்கள் உங்களுடைய உழைப்பை கொடுக்குறீங்க. உங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ற வேலை அது அல்ல. எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் கூட, உலக நாடுகள் முழுவதும் தேவை இருந்தும் கூட அரசு மருத்துவமனையில் இருந்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பாதுகாக்கப்பட வேண்டியது தமிழர்களாகிய எங்கள் ஒருவருடைய ஒவ்வொருவருடைய கடமை. ஆனால் அந்த கடமையை யாரோ ஒருவன் தவறு செய்தால் கூட ஒரு ஒரு பொதுமக்களாகிய நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம், மிகப்பெரிய மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னால் எங்களுடைய அரசாங்கம் உங்களை பாதுகாக்க முடியுமா என்பது எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு இதை அரசியலாக பேசவில்லை, ஒரு சாதாரண மனிதனாக பேசுகிறோம்.
உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை தவறியதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த ஸ்ட்ரைக்குங்கிற விவகாரத்தை அரசுக்கு எதிராக செய்வது என்பது வேறு, இதனால் பாதிக்கப்படக்கூடிய அடிப்படை மக்கள் என்பது வேறு. ஏதுமே அற்று உங்களை கடவுள் போல நினைத்து நீங்கள் தான் எங்களை கடைசி எங்களை காப்பாற்ற முடியுங்கிற நம்பிக்கையோடு வரக்கூடிய அடிப்படை மக்களை நீங்கள் ஒரு நாள் நீங்கள் ஸ்ட்ரைக் அறிவித்தால் கூட அதில் பாதிக்கப்படக்கூடிய அடிப்படை மக்கள் ஏராளமானோர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்துருவாங்க, பதஷ்டப்பட்டுருவாங்க. தயவு செய்து அரசாங்கத்தை கண்டிக்கும் முறையையும் உங்களுடைய போராட்ட முறையை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ரைக் அறிவிக்கிறதுங்கிறது மக்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடியது. கண்டிப்பாக இது தவறு தான். இதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லி தான் ஆகணும், தமிழக காவல்துறை பதில் சொல்லி தான் ஆகணும். தமிழக மக்களாகிய நாங்கள் எல்லோரும் அரசு மருத்துவர்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலைக்கு மன்னிப்பு கேட்டு தான் ஆக வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒவ்வொரு நோயாளியுடைய உயிரையும் பாதுகாக்க வேண்டிய கடவுளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் நாங்கள் என்ன செய்ய முடியும்? எதுவுமே தெரியாது ஏழை மக்களுக்கு. எங்கேயோ ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் எங்களை காப்பாற்றிடுவாங்க, ஏதோ ஒரு பத்து நாள் உயிரோடு இருக்கலாம், இருபது நாள் உயிரோடு இருக்கலாம், ஒரு ஒரு அந்த அந்த நிலையில் தான் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் இந்த ஸ்ட்ரைக்கை அரசு மருத்துவர் சங்கம் தொடருமானால், இதை துவங்குமானால் அரசுக்கு எதிராக நீங்கள் வேறு முறையான போராட்டங்களை தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த போராட்டங்களை கைவிடுங்கள். இது ஒரு அடிப்படை குடிமகனாக கேட்கிறோம். உங்களுக்கு நடந்த பாதுகாப்பற்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு பொதுமக்களில் ஒருவராக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.